நீங்கள் பெரியார் மட்டும்தான் பெரியார் என்று சொன்னால் எங்களுக்கு 1000 பெரியார் இருக்கிறாங்க. வள்ளலார் இருக்கிறார், அயோத்திதாசர் இருக்கிறார், ரெட்டமலை சீனிவாசனார் இருக்கிறார், வைகுண்டர் இருக்கிறார், இப்படி நாவலர் சோமசுந்தர பாரதியார் இருக்கிறார். இப்படி எங்களுக்கு எண்ணற்ற பெரியார். அவர்கள் பகுத்தறிவாளர்கள், பகுத்து அறிய மாட்டார்கள். ஆப்த வாக்கியம் என்று சொல்லுவாங்க பாருங்க வடமொழியில். அப்படி மேலோர் கூற்றை அப்படியே எடுத்துக்கொள்வது. அவர்கள் மேலோர் என்று கருதுபவர் படிக்காத, இன்றைய மொழியில் சொல்ல வேண்டாம், விஜய் கட்சிக்காரங்களெல்லாம் சொல்கிற மாதிரி நாம் சொல்ல விரும்பலை, படிக்காத ஒரு பெரியார். இனத்திற்கு இனம் புத்தி இருக்குமானால் இங்கு சாதிக்கு சாதி புத்தி இருக்கும் தானே. பிராமண கடப்பாறை என்று சொல்வதற்கு பதிலாக பார்ப்பன கடப்பாறை என்று சொல்லியிருக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் பிராமண கடப்பாறை என்று மொத்த பிராமணர்களையும் சேர்த்து அவர் சொல்லவில்லை. ஒரு நாள் கூட ஆளுநர் மாளிகையில் மின்சாரம் துண்டிக்கப்படவில்லை. ஆளுநர் தருகின்ற தேநீர் விருந்தை நாங்கள் புறக்கணிக்கிறோம் என்று நீங்கள் சொல்கிறீர்கள். ஆனால் அந்த தேநீர் விருந்துக்கான செலவை நீங்கள் தான் தருகிறீர்கள். நீ மத்திய அரசின் கண்காணி என்றால் அங்கிருந்து வாங்கிக்க காசுன்னு சொல்ல வேண்டியது தானே. இலக்கியத்துறையும் வரலாற்றுத் துறையும் தான் முதன்மை துறைகளாக இன்று இருந்து கொண்டிருக்கிறது. மற்ற துறைகள்லாம் சித்த மருத்துவம், நீங்கள் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் கீழ் சித்த மருத்துவத்தை கொண்டு வரக்கூடாது, தமிழ் பல்கலைக்கழகத்தின் கீழ் கொண்டு வர. திராவிடம் என்பதில் மலையாளம், இவங்க சொல்கிறது மலையாளம், தெலுங்கு, கன்னடம், துளு இதெல்லாம் சேர்ந்தது என்று சொல்லும்போது மலையாளியும் திராவிடம் தானே. நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் தானே வச்சிருக்கிறீங்க. ஆனால் அவன் உங்கள் கட்சியிலிருந்து வேறொரு கட்சியை தொடங்கினால் உடனே அவன் மலையாளி ஆகிடுவான். அதனால தான் அவங்க திருப்பி போட்டாங்க, நீ தெலுங்குன்ட்டு.
செங்களம் பார்வையாளர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பரத் பேசிட்டு இருக்கேன். தமிழர் கழகத்தினுடைய தலைவர் முகிலன் தமிழ்மணி அவர்கள் தான் முன்னிணைஞ்சிருக்காங்க. மிக மிக முக்கியமான விஷயத்தை பற்றி நம்ம இன்னைக்கு அவர்கிட்ட பேச போகிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சி ஒரு தீயை பற்ற வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, பெரியார் ஒன்றுமே கிடையாது, இங்கே அவரை விட பெரியவங்க நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிராமண கடப்பாறையை தூக்கி கொண்டு போய் நான் திராவிடத்தை உடைக்க போறேன்னு பதிவு பண்ணியிருக்காரு. பாரதியாரை தூக்கி பிடிச்சிருக்காரு. தமிழருடைய அடையாளமா பாரதியை நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு பதிவு பண்றாரு. இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பெரியார் மட்டுமே பெரியார் என்கிற நிலை நேற்று வரை இருந்தது. இங்கே பெரியார் ஒருவர் தான் பெரியார், பெருமைக்கு உரியார், அவர் போல பிறர் யார் என்று உணர்ச்சி பாவலர் காசி ஆனந்தன் அவர்கள் எழுதியிருக்கிறார்.
இது பழங்கதை என்பதாக இன்றைக்கு மாறி வருகிறது. ஏனென்றால் தமிழ்த் தேசிய விடுதலை என்று வரும்போது எல்லா இடத்திலையும் முட்டுக்கல்லை போடுபவராக பெரியாரினுடைய கருத்துக்கள் தான் முன்வைக்கப்படும். அப்போது இந்த பெரியாரை தூக்கி எறிந்தால்தான் தமிழ் தேசிய விடுதலை பாதை சீரமையும் என்ற எண்ணம் இன்றைய தமிழக இளைஞர்களிடம் ஆழ வேரூன்றி இருக்கிறது. அந்த அடிப்படையில் நீங்கள் பெரியார் மட்டும்தான் பெரியார் என்று சொன்னால் எங்களுக்கு 1000 பெரியார் இருக்கிறாங்க. வள்ளலார் இருக்கிறார், அயோத்திதாசர் இருக்கிறார், ரெட்டமலை சீனிவாசனார் இருக்கிறார், வைகுண்டர் இருக்கிறார், இப்படி நாவலர் சோமசுந்தர பாரதியார் இருக்கிறார். இப்படி எங்களுக்கு எண்ணற்ற பெரியார். நீங்கள் இந்த இடத்துல இன்னொருத்த நாம் நினச்சி பார்க்கணும். பௌத்தம் என்கிறார். பௌத்தத்தில் வடக்கு பௌத்தம், அதாவது வடநாட்டிலே வழங்கி வருகின்ற பௌத்தத்தில் கௌதம புத்தர் மட்டுமே புத்தர். ஆனால் தமிழ் பௌத்தம் எண்ணிலா புத்தர்கள் என்று சொல்லும். இங்கே வந்து எண்ணிக்கையற்ற புத்தர்கள் தோன்றினார்கள், தோன்றுவார்கள் என்று சொல்லும். நீங்களும் புத்தராகலாம், நானும் புத்தராகலாம். அந்த நிலையை அடைகின்றது. அது ஒரு முயற்சியும் பயிற்சியுமாக அது அமையும். அறிதல் தான், அறிதலில் இருக்கிற வெற்றி தான் அது. எப்படி எண்ணற்ற புத்தர்கள் உருவாக முடியும் என்கிற சனநாயகத்தன்மையோடு இருக்கின்ற இதில் சர்வாதிகாரத்தனமாக இவர் ஒருவர்தான் என்று சுட்டிக்காட்டுவது என்பது பொருத்தமற்றது. அந்த வகையில் நீங்கள் பெரியார் ஒருவர் தான் பெரியார் என்று சொன்னால், இல்லை, எங்களுக்கு ஆயிரக்கணக்கான பெரியார் இருக்கிறார்கள். அந்த வகையில் இன்றைக்கு நம்முடைய வீரவணக்கத்திற்குரிய ஐயா அருகோ அவர்களை அவர்தான் உண்மையான பெரியார் என்று சீமான் இன்றைக்கு சொல்லியிருக்கிறார். இது சரியான கருத்து என்று தான் பார்க்கிறோம். அதே போல் பாரதி, நீங்கள் தமிழ் அறிந்தவர்கள், இலக்கியம் அறிந்தவர்கள் எவராயினும் பாரதியை புறக்கணித்து விடவே முடியாது. உண்மையில் பெரியாரும் பெரியாரியக்க தொண்டர்களும், ஏன்னா அவங்க பெரியார் தந்த புத்தியே போதும், சொந்த புத்தி வேண்டாம் என்று பகுத்தறிவாளர்களாக இருப்பவர்கள். அவர்கள் பகுத்தறிவாளர்கள், பகுத்து அறிய மாட்டார்கள். ஆப்த வாக்கியம் என்று சொல்லுவாங்க பாருங்க வடமொழியில். அப்படி மேலோர் கூற்றை அப்படியே எடுத்துக்கொள்வது. அவர்கள் மேலோர் என்று கருதுபவர் படிக்காத, இன்றைய மொழியில் சொல்ல வேண்டாம், விஜய் கட்சிக்காரங்கள்லாம் சொல்கிற மாதிரி நாம் சொல்ல விரும்பலை, படிக்காத ஒரு பெரியார். இந்த பெரியார் அவர் படிக்காதவர்னு சொல்கிறது வந்து தமிழை படிக்காதவர், தமிழ் அவருக்கு தெரியாது, தெரிந்து கொள்ள அவர் ஆர்வமும் காட்டவில்லை.
அவருக்கு கதைகள் தெரியும், ராமாயணம் தெரியும், மகாபாரதம் தெரியும், அதை சொல்லுகின்ற பண்டிதர்களை தெரியும். ஆனால் தமிழ் இலக்கியம் என்பது வெறும் ராமாயணம் மகாபாரதம் மட்டுமல்ல. சங்க இலக்கியத்திலிருந்து இன்றைய இலக்கியம் வரை ஒரு பரந்த உண்மையாக வந்து சனநாயகத்தன்மையோடு கூடிய ஒரு இலக்கிய மரபு என்பது நம்முடைய மரபு. அந்த மரபில் பாரதி புது வெளிச்சம் காட்டியவன். அவர் கருத்துக்களில் முரண்பாடு இருக்கலாம். எல்லா காலத்திலும் ஒருவன் வந்து ஒரே கருத்தாக சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் பாரதியை குறை சொல்வது என்பது அவனது கருத்துக்களுக்காக குறை சொல்லவில்லை, பிறப்புக்காக குறை சொல்கிறீர்கள். பார்ப்பன புத்தி என்கிறீர்கள், பார்ப்பன சாதி என்று சொல்கிறீர்கள். இப்படி இனத்திற்கு இனம் புத்தி இருக்குமானால் இங்கு சாதிக்கு சாதி புத்தி இருக்கும் தானே? அதை ஏற்றுக்கொள்கிறீர்களா நீங்கள்? இல்லை, ஏற்றுக்கொள்ளவும் கூடாது. அப்படி இனத்துக்கான புத்தி என்று இல்லை இங்கே. ஆனாலும் கூட பாரதியை பொறுத்தவரை ரெண்டாக பிரிக்கலாம். அவன் வந்து இந்திய விடுதலை போராட்டத்தினுடைய ஒரு முகாமையான காலத்தில் அரசியல் களத்திற்கு வந்தவன். இன்னொரு பக்கம் இலக்கிய உலகில் 20ஆம் நூற்றாண்டில் ஒரு புதிய வடிவத்தை அவன் தான் கொடுக்குறான். அதற்கு முன்னாடியே வள்ளலாரெல்லாம் தொடங்கி வைத்த அந்த இதுவை பாரதி தான் வந்து பெரிய அளவில் கொண்டு போனான். அந்த எளிய இலக்கியம் மக்களுக்கு புரிகின்ற மொழியில் சந்த பாடல்களாக சிந்துக்கு தந்தைன்னு பாவேந்தர் சொல்வார். சிந்து அது அந்த வடிவமே வந்து ஒரு கொண்டாட்டமான வடிவம், சிந்து வடிவம். அப்படி சிந்துக்கு தந்தையாக இருந்த பாரதி, பாரதிதாசன் திராவிட இயக்கத்தினுடைய பெரும் பாவலர் என்று கருதப்பட்டவர். அவர் திராவிட இயக்கத்தில் இருந்தாலும் கூட, நீங்கள் திராவிட இயக்கத்தில் சில புலவர்கள் இருந்தார்கள். பொன்னம்பலனார், குழந்தை, பாவேந்தர், இவர்களெல்லாம் பெரியாரினுடைய கருத்துக்களுக்கு மதிப்பளித்தார்கள். ஆனால் பெரியார் கருத்துக்கள் மட்டுமே சரியானது என்று அவர்கள் சொல்ல. ஏன்னா தமிழை பொறுத்தவரை பெரியாரினுடைய கருத்துக்கள் இதற்கு நேர் அந்த அந்த புலவர்களுடைய உள்ளத்தில் ஆட்சி செய்கின்ற தமிழ் அன்னைக்கு எதிராக இருப்பதை அவர்களால் பொறுத்து கொள்ள முடியாது. அப்படி தான் இருந்தாங்க அவங்கெல்லாம் வந்து தமிழை பொறுத்தவரை பெரியாரை பாவலரேறுவும் அப்படி தான் சொல்வார். தமிழை பொறுத்தவரை அவர் ஒரு மூடர் பெரியார் என்று தான் சொல்வார். அப்போது பாரதியினுடைய தமிழை புரிந்து கொள்வதற்கு இவர்களுக்கு தெரியவில்லை. அவர் ஆரிய நாடு ஆரிய பூமி என்றெல்லாம் சொன்னார்னா அது சரியோ தவறோ, ஆரியம் என்கிற சொல் தமிழில் கேழ்வரகை குறிக்கக்கூடிய ஒரு சொல், அவ்வளவுதான்.
இன்றைக்கு இனம் என்று பார்க்கும்போது ஆரியம் என்பதை திராவிட இயக்கத்தினுடைய மிக பெரும் வரலாற்று ஆசிரியரான க. அப்பாதுரையார் அது ஒரு இனத்தின் பெயர் அன்று, தமிழகத்திற்கு வடக்கே வழங்கி வந்த அரசுக்கு உரிய பெயர். தொடக்க காலத்தில் ஆந்திர பகுதியில்தான், ஆந்திர பகுதி அரசுகள், அதாவது சதவாகன அரசுகள் தான் தங்களை ஆரிய அரசுகள் என்று சொல்லன. பின்னர் கங்கை சமவெளி அரசுகளும் தங்களை ஆரிய அரசுகள் என்று சொல்லிக்கொள்ள தலைப்பட்டன என்று எழுதுகிறார்.
ஐயா, ஆரியம் ஆபத்தானதுன்னு சொல்லி தமிழர்கள் எப்பயும் உணர்ந்துட்டாங்க. பல நூற்றாண்டுகளாக நம்ம ஆரியத்தை எதிர்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் திராவிடம் ஆபத்துங்கிறத கடந்த 50 வருஷமாக தான் நம்ம உணர்றோம். அப்படி இருக்கக்கூடிய இந்த சூழலில் நம்ம வந்து திராவிடத்தை எதிர்க்கிறோம் இல்லையா? இந்த நிலைப்பாடு நம்ம பிராமண கடப்பாறை கொண்டு வந்து திராவிடத்தை எதிர்க்கிறது ஆபத்து தானே? எப்படி இருந்தாலும் நமக்கு ஆபத்து தானே? சீமான் அது பதிவு பண்ணுறாருல்ல.
சீமானுடைய அந்த சொல்லாடலில் அந்த பிராமண கடப்பாறை என்பதுதான் தவறான சொல்லாடல்.
ம். ஓகே.
பார்ப்பன கடப்பாறைன்னு சொல்லியிருக்கலாம்.
ம்.
ஏனென்றால் பிராமணியம் என்பது நீங்கள் சொன்ன அந்த ஆரியத்தினுடைய விளைபொருள்.
ம். ம்.
எல்லா இனத்திற்குள்ளும் பூசாரி சாதிகள் உண்டு, இங்கும் இருந்தது.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் பார்ப்பு என்கிற சொல் இளமை பருவத்தை குறிக்கக்கூடிய தமிழ்ச்சொல்.
ம்.
இந்த பார்ப்பான் என்கிற சொல் எப்படி வந்ததுன்னு தெரியாது. ஆனால் இங்கிருக்கின்ற பூசாரி சாதிகள் பார்ப்பனர் என்று அழைக்கப்படுகிறார்கள். ஆனால் பிராமணன் என்பது அந்த புருஷனுடைய தலையில் தோளில் என்று வகைப்படுத்தியது என்பது வந்து ஆரிய வழக்கம், அது தமிழ்நாட்டு வழக்கம் இல்லை. ஆகையினால் பிராமண கடப்பாறை என்று சொல்வதற்கு பதிலாக பார்ப்பன கடப்பாறை என்று சொல்லியிருக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் பிராமண கடப்பாறை என்று மொத்த பிராமணர்களையும் சேர்த்து அவர் சொல்லவில்லை. அவர் சொன்னது பார்ப்பான் ஆகிய பாரதியை, பாரதி என்கிற கடப்பாறையை வைத்து இந்த இடிந்த திராவிட மாளிகையை இடி பண்ணுறார். இது சரியான, இப்படி சொல்லியிருக்கலாம். ஆனால் அவர் அங்கே வந்து அந்த மேடையில் பிராமண கடப்பாறை என்று சொன்னதை நாமும் ஏற்கவில்லை.
ம்.
ஆனால் இன்னொன்று, இந்த ஆரியம் நமக்கு எதிரானது, திராவிடம் எதிரானது என்று இப்போது உணர்கிறோம் என்கிற அந்த கூற்றும் ஓரளவுக்கு உண்மை என்றாலும் கூட ஆரிய மாயை என்று நாம் படித்திருக்கிறோம். அண்ணா வந்து ஆரியத்தை மாயை என்று தான் சொன்னார்.
ம்.
அதே போல் திராவிடமும் மாயை. ஆரியம் இல்லாமல் திராவிடம் இல்லை, திராவிடம் இல்லாமல் ஆரியம் இல்லை. இது ஒன்றை ஒன்று நிறைவு செய்யக்கூடிய இரண்டு பகுதிகள், ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள்.
நமக்கு இந்த இரண்டு பக்கங்களையும் கொண்ட அந்த நாணயத்திற்கு பெயர் இந்தியம். நாம் தமிழ் தேசியர்களாகிய நாம் இந்தியத்தை வேறு இருக்க வேண்டும். இந்தியத்தின் பிடியிலிருந்து விடுபட வேண்டும். இந்தியத்தின் பிடியிலிருந்து நாம் விடுபடுவதென்றால் ஆரிய திராவிடர் என்ற இரண்டு மாயைகளிலிருந்து விடுதலை பெற வேண்டும். ஆக இரண்டும் எதிரி. இந்த இரண்டாவது பக்கத்தை நாம் நிலவினுடைய ஒரு பக்கத்தை மட்டுமே பார்த்து கொண்டிருந்தது போல ஆரியத்தை மட்டுமே இதுவரை பார்த்திருந்தோம். திராவிடத்தால் வீழ்ந்தோம் நூல் வந்ததற்கு பிறகுதான் இன்னொரு பக்கத்தை நாம் பார்த்திருக்கிறோம். நம்முடைய மயில்சாமி அண்ணாதுரை நிலவினுடைய இன்னொரு பக்கத்தை பார்த்தது போல அறிஞர் குணாவினுடைய வருகைக்கு பிறகுதான் நாம் திராவிட முகத்தை தெரிந்து கொண்டோம். அந்த வகையில் இன்றைக்கு ஆரியம் திராவிடம் என்கிற இந்தியத்தை எதிர்க்கிறோம். ஏன்னா இன்றைக்கு ஆரியம் இங்கே கால் கொண்டிருக்கிறது என்றால் திராவிடத்தின் வழியாகத்தான் கால் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நேரடியாக கூட்டணி வைத்து இருக்கிற அந்த ஆரியம், பாஜகவினுடைய சனாதனம் எந்த மொழியில் சொன்னாலும் அவர்கள் யாரோடு கூட்டணி இருக்கிறார்கள்? நேற்று இந்த 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி திமுக என்ன சொல்லியது? எடப்பாடி ஆரியத்தின் அடிமை. சரி, நீங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் கருப்பு கொடி, கருப்பு பலூன் இன்றைக்கு வெள்ளை குடையாக எப்படி மாறிப்போனது? ஆளுநருக்கு எதிராக நீங்கள் பேசுகிறீர்கள். ஆளுநர் உண்மையில் ஆளுநருக்கு குடைச்சல் தரணும்னா எப்படி தரணும்னு ஜெயலலிதா சொல்லிட்டு போலியா உங்களுக்கு? அந்த அம்மா ஆரிய பார்ப்பனத்தி என்று கருதப்படும். அந்த பார்ப்பனத்தி இங்கிருந்த சென்னாரெட்டி போன்ற ஆளுநர்களுக்கு எப்படியெல்லாம் குடைச்சல் தந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியுமில்லை. ஒரு நாள் கூட ஆளுநர் மாளிகையில் மின்சாரம் துண்டிக்கப்படவில்லை. ஆளுநர் தருகின்ற தேநீர் விருந்தை நாங்கள் புறக்கணிக்கிறோம் என்று நீங்கள் சொல்கிறீர்கள். ஆனால் அந்த தேநீர் விருந்துக்கான செலவை நீங்கள் தான் தருகிறீர்கள். நீ மத்திய அரசின் கண்காணி என்றால் அங்கிருந்து வாங்கிக்க காசுன்னு சொல்ல வேண்டியது தானே? சொல்ல முடியலையில்ல. ஏன்? உங்கள் மகன் துணை முதல்வராக வேண்டும் என்றால், அமைச்சராக வேண்டும் என்றால் ஆளுநர் தான் பதவி பிரமாணம் செய்து வைக்க வேண்டும். ஆளுநரும் பாருங்க, இவர்கள் அனுப்புகிற சட்டங்களை எல்லாம் தூக்கி கிடப்பில் போடுவாராம். ஒரு அமைச்சரை சேர்த்துக்கொள்கிறோம்னு சொன்ன உடனே கூப்பிட்டு பதவியேற்பு நடத்தி வைப்பார். அப்போ இங்கு ஆளுநரும் திராவிட மாடலும் சேர்ந்து கொண்டே நம்மிடம் ஒரு நாடகத்தை நடத்துகிறார்கள். ஆரியமும் திராவிடமும் இதைத்தான் பல காலமாக செய்து வருகிறார். இவர்கள் இருவரும் சேர்ந்து நடத்துகிற அந்த நாடகத்தில் பலியாக போவது, பலியாகி கொண்டிருப்பது என்பது தமிழ் உரிமை.
அவன் இந்தியை திணிக்கிறான், சமக்கிருதத்துக்கு இத்தனை கோடி கொடுத்தான், அத்தனை கோடி கொடுத்தான். தமிழ் வளர்ப்பதற்கு நீங்கள் எவ்வளவு செலவு செய்தீர்கள்? நீங்கள் செய்த செலவு என்ன? இன்றைக்கு தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் நிதி இல்லாமல் தள்ளாடி கொண்டிருக்கிறது. அந்த பல்கலைக்கழகத்தினுடைய நோக்கமே, பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்டதன் நோக்கமே ஒரு ஆராய்ச்சி பல்கலைக்கழகமாக அதை நடத்த வேண்டும் என்று. ஆராய்ச்சி பல்கலைக்கழகம் என்றால் அத்தனை அறிவியல் துறைகளையும் ஆய்வு செய்கின்ற அறிஞர் பெருமக்கள் அங்கு இருக்க வேண்டும் என்பது. இன்றைக்கு எத்தனை துறைகள் அங்கு செயல்படுகின்றன? 2-3 துறைகள் மட்டும்தான். இன்னும் சொல்லப்போனால் இலக்கிய துறையும் வரலாற்று துறையும் தான் முதன்மை துறைகளாக இன்று இருந்து கொண்டிருக்கின்றன. மற்ற துறைகள்லாம் சித்த மருத்துவம், நீங்கள் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் கீழ் சித்த மருத்துவத்தை கொண்டு வரக்கூடாது, தமிழ் பல்கலைக்கழகத்தின் கீழ் கொண்டு வர வேண்டும். சிற்ப தொழில் தமிழ் பல்கலைக்கழகத்தில் நடக்கும். இப்படி வேளாண்மை தமிழ் பல்கலைக்கழகத்தின் கீழ் வர வேண்டும். இப்படி அனைத்து துறைகளையும் ஆய்வு செய்கின்ற பல்கலைக்கழகமாக இருக்க வேண்டிய தமிழ் பல்கலைக்கழகம் வெறும் பட்டதாரிகளை உருவாக்குகின்ற பல்கலைக்கழகமாக சீரழித்தது யார்?
ம்.
மாணவர்கள், அதாவது முதல் ஜெயலலிதா தான் வந்து தமிழ்நாடு முழுக்க அரசு பள்ளிகளில் 1ஆம் வகுப்பு முதல் ஆங்கிலம் என்றும் ஆங்கில வழி கல்வி, அதாவது தமிழ் வழி கல்வி இல்லாமல் ஆங்கில வழி கல்வியை புகுத்தியவர். ஆனால் அதற்கு முன்னோட்டமிட்டது இது இன்றைய முதல்வர் மேயராக இருந்த காலத்தில் சென்னை மாநகராட்சி பள்ளிகள் அனைத்திலும் ஆங்கில வழியில் வகுப்புகளை 1ஆம் வகுப்பிலிருந்து தொடங்கினார். இது திராவிடத்தினுடைய கருத்தியல் கோட்பாடு. என்ன?
இல்லை, இப்போ நான் அந்த இடத்துக்கு தான் வரேன்.
ம்
தமிழை வந்து வளர்த்தது திராவிடம் தான். இப்போ இருக்கக்கூடிய கீழடி அகழ்வாராய்ச்சி கூட திராவிட அகழ்வாராய்ச்சி மாத்திரதா இருக்கட்டும், இங்கே வந்து தமிழர்களை படிக்க வச்சது நாங்கள் தான், பகுத்தறிவு கொடுத்தது நாங்கள் தான் சொல்லி இவங்க கட்டமைக்கக்கூடிய அந்த விஷயம் இருக்குல்ல, அது இப்போ எந்த அளவுக்கு வந்து நின்றுருக்கு அப்படின்னா, தமிழர்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க, தமிழுக்குன்னு திராவிடம் எதுவும் பண்ணணும் உணர்வு மக்களுக்கு எடுத்துக்கிட்டாங்க.
ம் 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 ம்
ஆனால் இருந்தும் தமிழர்கள் திராவிடத்தை ஆதரிக்கிறாங்க. கட்சி தேர்தல் வரும்போது அவங்கள தான் நம்ம மறுபடியும் ஆட்சி கட்டில் உட்கார வைக்கிறோம். இந்த நிலைப்பாடு இருக்குல்ல, இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இதில் நீங்கள் ரெண்டாக பிரிச்சிடணும்.
ம்.
ஏன்னா ஆட்சியில் அமர வைப்பது என்பது இதற்காக மட்டுமல்ல,
ம்.
அது பல்வேறு காரணங்களை ஒட்டியது.
ம்.
இன்னொன்று, இவர்கள் தமிழுக்காக உண்மையிலே செய்தாங்களான்னா இல்லைன்றது கீழடியிலிருந்தே தெரியுது.
ம். ம்.
என்ன
ஆனால் கருணாநிதி அவர்கள் நிறைய பண்ணியிருக்காங்க இல்லையா?
என்ன செய்தார்?
தமிழுக்காக அவருடைய பேனா எப்பெல்லாம் தலை நிமிர்ச்சோ அப்பெல்லாம் இங்கே தமிழ்நாட்டு மக்களுடைய தன்மானம் வந்து உயர்ந்ததெல்லாம் சொல்லியிருக்காங்களே.
அப்படிங்களா? அப்படிங்களா? அப்படிங்களா?
ஆ.
ஒரே ஒரு எடுத்துக்காட்டு போதுங்களா சொல்கிறேன். எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆகிறார்.
ம்.
எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆன உடனே கோப்புகள் அனைத்தும் தமிழில் வைக்கப்பட வேண்டும் சொல்லிடுறார்.
சரி.
எம்ஜிஆர் மலையாளி, அன்னைக்கு வரலும் மலையாளி கிடையாது.
ம். அதையும் கருணாநிதி அவர்கள் தான் கண்டுபிடிச்சாரு.
இல்லை, கருணாநிதி கண்டுபிடிச்சது இல்லை, கருணாநிதி வெளிப்படுத்தியது.
ஆ. ஆ.
ஏன்னா எம்ஜிஆர் மலையாளி என்பது அவர் கோபாலமேனனுடைய மகன் என்பதிலிருந்தே தெரியும்.
ம்.
ஆனால் திராவிடம் என்பதில் மலையாளம், இவங்க சொல்கிறது மலையாளம், தெலுங்கு, கன்னடம், துளு இதெல்லாம் சேர்ந்தது என்று சொல்லும்போது மலையாளியும் திராவிடம் தானே, நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் தானே வச்சிருக்கிறீங்க.
ம்.
ஆனால் அவன் உங்கள் கட்சியிலிருந்து வேறொரு கட்சியை தொடங்கினால் உடனே அவன் மலையாளி ஆகிடுவான். அதனால தான் அவங்க திருப்பி போட்டாங்க, நீ தெலுங்குன்ட்டு. உங்களிலிருந்து வந்தவங்கன்றது இன்னைக்கு வரை வெளிப்படையாக வந்துடுச்சு.
ம். ம்.
ஆனால் அந்த மலையாளி தமிழ்நாடு அரசினுடைய முதலமைச்சரான உடனே கோப்புகள் அனைத்தும் தமிழில் வர வேண்டும் என்று வைக்கப்பட வேண்டும் என்று எழுதார். அப்படியே வந்தது. ஏனென்றால் தமிழ் ஆட்சி மொழி என்றால் அது தலைமை செயலகத்திலிருந்து நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். இங்கே கீழே இருக்கிறதெல்லாம் அப்படி பண்ண முடியாது.
ம்.
அங்கிருந்து வர ஆணைகள்லாம் தமிழில் இருந்தால் கீழே இருக்கிற ஆணை தமிழில் இருக்கும். ஆனால் கலைஞர் 13 ஆண்டுக்கு பிறகு மீண்டும் ஆட்சிக்கு வந்தவுடனே கோப்புகள் ஆங்கிலத்திலும் வரலாம்னு எழுதுகிறார். இவர் எம்ஜிஆருக்கு படிக்க தெரியாது, ஆகையினால் அவர் தமிழில் கேட்டார் என்பதாக புரிந்து கொண்டு தான் என்னவோ பெரிய படிப்பாளி போலவும் அதற்காக ஆங்கிலத்தை புரிந்து கொள்வதற்கு தனக்கு தகுதி இருப்பது போலவும் ஆங்கிலத்திலும் வரலாம் என்று ஒரு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரின் அந்த தூவல் தலைகுனிந்து எழுதிய போது, ஆங்கிலத்தில் கொடுக்கலாம் என்று எழுதிய போது தமிழ் தலை நிமிர்ந்ததா? பெரியார் சொல்ற மாதிரி வேலைக்காரியோடவும் ஆங்கிலத்தில் பேசுகின்ற காலம் வருமானால் அது சரியானது என்பது போல இவர்களுடைய கருத்து தமிழ் பிள்ளைகளின் நாவில் ஆங்கிலம் ஒலிக்க வேண்டும் என்பதுதான்.
ஆனா இந்தி எதிர்ப்புல முறையா இருந்தாங்கல்ல.
இந்திய எதிர்ப்பு எதற்காக? பெரியாரே சொல்றாரு, நான் இந்தியை எதிர்த்தது எதற்காக என்றால் தமிழ் வேண்டும் என்பதற்காக அல்ல, ஆங்கிலம் வேண்டும் என்பதற்காக.
ம். ம்.
இவர்களுடைய முழக்கமும் 65 இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் இவர்களுடைய கூட்டாளியாக இருந்த ராஜாஜி முன்மொழிந்த அந்த முழக்கம்தான் இது. நெவர் இந்தி எவர் இங்கிலீஷ், எங்கே தமிழ் என்பதுதான் நம்ம கேள்வி.
ம்.
எப்போதும் இந்தி இல்லை, ஏற்க முடியாது, ஆனால் என்றைக்கும் ஆங்கிலம் இருக்கும். இங்கே தான் ம.பொ.சி வேறுபடுறார். அவர் என்ன சொல்றார், நீ அந்நிய மொழியா, ரெண்டுமே அந்நிய மொழி தான், நீ அந்நிய மொழியான ஆங்கிலத்தை ஏற்றுக்கொள்வதென்றால் உனக்கு அண்டை மொழியான இந்தியை ஏற்றுக்கொள்வதில் என்ன தவறுன்னு கேட்கிறார். அந்த கேள்வி தவறானது. நான் ம.பொ.சியினுடைய கருத்திலிருந்து முரண்படுகிறேன்.
ம். ம்.
ஆனால் இங்கே இந்தியாக இருந்தாலும் ஆங்கிலமாக இருந்தாலும் தமிழனுக்கு அயன்மையான மொழி.
அயன்மொழிகள் எத்தனையும் படிக்கலாம். பன்மொழி புலவர் அப்பாதுரையார் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தினுடைய தளபதிகளில் ஒருவர். அவர் 48 மொழிகளை தெரிந்தவர். அவர் குடும்பத்திலேயே அது ஒரு வழக்கமாக, மூத்த பிள்ளைக்கு எத்தனை மொழிகள் சொல்லிக் கொடுக்க முடியுமோ அத்தனை மொழிகளை சொல்லிக் கொடுப்பது என்பது அவர் குடும்பத்தினுடைய வழி வழியாக வந்த மரபின்படி அவர் கற்றறிந்த மொழிகள் 48 மொழிகள்.
ம்.
ஆனால் பாரதியாரை போல அவர் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று சொல்லி இந்திய எதிர்ப்பு போரிலே கலந்து கொள்கிறார். அப்போ இந்தி என்பது அந்நிய மொழி, நீங்கள் எத்தனை மொழி வேண்டுமானாலும் படித்து கொள்ளலாம், ஆனால் தாய்மொழி வழியாகத்தான் படிக்க வேண்டும் என்பது உலக அறிஞர்களுடைய கருத்து.
ம். ம்.
ஆனால் ஆங்கில வழிக்கல்வி என்பதை 1ஆம் வகுப்பு முதல் நடைமுறைப்படுத்திவிட்டு 2ஆம் மொழியாக கூட தமிழ் இல்லாமல், என்ன லாங்குவேஜ் 1 இங்கிலீஷ், லாங்குவேஜ் 2 எது வேண்டுமானாலும் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், உருது, ஜெர்மன், பிரெஞ்சு. இதில் ஜெர்மன் பிரெஞ்செல்லாம் எடுக்கிறவன் நீங்கள் தேர்வே எழுத வேணால் உங்களுக்கு தேர்ச்சி போட்டுருவாங்க.
ம்.
அதில் இருக்கிற சிக்கல் இதுவே வந்து அவர்கள் அந்த மொழியில் புலமை பெற வேண்டும் என்பதோ அடிப்படை அறிவு பெற வேண்டும் என்பதோ கிடையாது.
ம்.
அந்த ரெண்டாவது மொழியில் ஒரு தேர்ச்சியை போட்டு அனுப்பிடுவாங்க. ஆங்கிலமும் அப்படித்தான். ஆங்கிலத்தை நீங்கள் தப்பாக எழுதினா கூட ஆங்கில ஆசிரியர் மதிப்பெண் போடுவார். தமிழ் ஆசிரியர் மட்டும் வல்லினம் மிகுதல், மிகாமை, இலக்கண பிழை அத்தனையும் பார்த்து மதிப்பெண் அரை அரையாக குறைச்சிக்கிட்டு வருவாங்க. அது சரியான நடைமுறை தான்.
ம். ம்.
ஏனென்றால் தமிழை பிழையாக எழுதுவது என்பது தாயை பிழை செய்வது போல்.
இப்போ சீமான் அவர்களுடைய அரசியல் நம்ம பார்த்துட்டோம். இவங்க ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இந்த 4 வருஷத்துல தமிழுக்காக என்ன பண்ணாங்கன்னு ஒரு கேள்வி வருதுங்க.
அந்த கேள்வி தான் நான் கேட்குறேன்.
ம்.
இதுவரை அவர் எதுவும் செய்யவில்லை என்று நீங்கள் கலைஞரையே சொன்னீங்க. கலைஞரையே எதுவும் செய்யவில்லை என்பதுதான் நம்முடைய கருத்து.
ம்.
ஏனென்றால் நீங்கள் சொன்ன மாதிரி அவர் தூவல் தலைகீழாக தொங்கும் போதெல்லாம் ஊன்றும் போதெல்லாம் தமிழ் தலை நிமிரும் என்பது அப்பட்டமான வடிகட்டிய பொய். அவர் தமிழில் பேசினார், தமிழை விற்பனை செய்தார்.
இல்லை, நான் ம். ம்.
நாம் அதை மறுக்கலை.
ம். இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் பேசுனதுலேருந்து கண்டிப்பாக நம்ம நேயர்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும். இங்கே தமிழர்களுக்கு யார் எதிரி, யார் துரோகிங்கிறத மக்கள் புரிஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நடக்க இருக்கக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் மக்கள் யோசித்து சிந்திச்சு தெளிவாக முடிவு பண்ணுங்க. தமிழர்களுக்கான தலைமை அமைஞ்சாதான் தமிழர்களுடைய வாழ்வியல் சிறப்பும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. ஐயா ரொம்ப நன்றிங்க ஐயா.
ரொம்ப நன்றி.